சென்னை தலைமைச் செயலகத்தில் தமிழக அமைச்சரவைக் கூட்டம் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் நடைபெற்றது. தமிழக அரசின் நிதிநிலை அறிக்கை கூட்டத்தொடர் பிப்ரவரி அல்லது மார்ச் மாதம் நடைபெறுவது வழக்கம். அதன்படி 2025-2026 நிதி ஆண்டுக்கான தமிழ்நாடு அரசின் நிதிநிலை அறிக்கை இந்த மாத இறுதியில் அல்லது மார்ச் முதல் வாரத்தில் தாக்கல் செய்யப்பட உள்ளதாக கூறப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் தமிழக அமைச்சரவைக் கூட்டம் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் இன்று நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் தமிழக அரசின் 2025-2026 ஆண்டுக்கான நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்யப்படும் தேதி, அதில் இடம்பெற வேண்டிய முக்கிய அம்சங்கள் மற்றும் அறிவிப்புகள் குறித்து விவாதிக்கப்பட்டதாக தெரிகிறது. அமைச்சரவைக் கூட்டத்தின் முடிவில் நிதிநிலை அறிக்கைக்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டது. அடுத்த ஆண்டு மே மாதம் தமிழக சட்டப்பேரவை தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் தேர்தலுக்கு முன்பு தாக்கல் செய்யப்படும் முழுமையான நிதிநிலை அறிக்கை இதுதான். அதனால் இதில் பல்வேறு திட்டங்கள் மற்றும் அறிவிப்புகள் இடம்பெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மக்களை கவரும் வகையில் கவர்ச்சிகரமான அறிவிப்புகள் வெளியாகும் என்றும் கூறப்படுகிறது.